எதுவுமே இல்லாம போயிடலாம்.
நீ கூட உன்னை ஏன்னா சண்டை போடுற?
போயிடும்.
ஏய், எதுவும் பண்ணாதடா. ஏய், வாங்க.
இங்க இருக்கிற ஆளுங்களேவா?
ஆ, இதுக்கு வந்து இது பண்ணுகிறாரு. இப்போ இந்த ஸ்டேஜ் காட்டுறாரு. ஸ்டேஜ் வந்து யாரோ காட்டுறாங்க. எங்களுக்கு தேவை ஸ்டேஜ்.
இங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு கண்டன அறிக்கை. மாவட்ட ஆட்சியருக்கும் காவல்துறைக்கும் தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் பேரமைப்பு சார்பில் விடுக்கின்ற கண்டன அறிக்கை. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த தேவலாபுரம் ஊராட்சி ராமச்சந்திரபுரம் பகுதியில் அரசு பள்ளி இயங்கி வருகிறது. இந்த அரசு பள்ளியில் இளைஞர்கள் சிலர் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த மூத்த பத்திரிகையாளர் மனோகரன், நெற்றிக்கண் நிருபர் மீனாட்சி சுந்தரம், நம் மக்களின் சப்தம் செய்தியாளர் திருமலர் ஆகியோர் செய்தி சேகரிக்க சென்றிருந்தனர். அப்போது இந்த இளைஞர்களுக்கு ஆதரவாக சில சமூக விரோதிகள் செய்தியாளர்களை பார்த்து கடும் வார்த்தையில் பேசியுள்ளனர். வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். செய்தி சேகரிக்க விடாமல், புகைப்படம் எடுக்க விடாமல் சமூக விரோதிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் செய்தியாளர்களை தாக்குதலுக்குள்ளாக்கினர். இச்சம்பவத்திற்கு தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் பேரமைப்பு சார்பில் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. காவல்துறையினர் செய்தியாளர்களை தாக்கிய அந்த சமூக விரோத கும்பலை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு தவறும் பட்சத்தில் அனைத்து பத்திரிகையாளர் சங்கங்கள் ஒருங்கிணைந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் செய்யவும் தயங்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.